தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு விண்ணப்பம் எப்படி கொடுக்க வேண்டும், எவ்வளவு நாட்களுக்குள் சங்க பதிவாளர் பதிவு செய்ய வேண்டும், என்னென்ன அவர் வந்து ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் என்னென்ன கேட்பார்.
ஏதோ தொழிற்சங்கம் வைக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு தொழிற்சங்கம் வேணுங்கிற எண்ணமும், அந்த தொழிற்சங்கம் வைக்கும்போது என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் அதை நான் எதிர்கொள்வேன் அப்படிங்கிற தைரியமும் தொழிலாளிக்கு இருந்தாதான் சங்கம் வைக்கும். அதெல்லாம் இல்லாம இந்த சட்டத்தை மட்டுமே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேரு வேண்டாம் நிறுவனத்துல வந்து தொழிலாளர்கள் என்னையும் தோழர் ராதாலாம் வந்து பார்த்தாங்க, எப்படியாவது இந்த சங்கத்தை பதிச்சு கொடுத்துருங்க தோழர், ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச ஆபீசர் தானே, பண்ணி தான் தர்றோம், ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நீ சங்கத்தை பதிவு பண்ணிட்ட, அதான் நம்பர், சங்கத்துக்கு நம்பர் வாங்கி கொடுத்துங்க, நம்பர் வாங்கி கொடுத்தா போதும். என்னன்னா இந்த சங்கத்திற்கு நம்பர் வாங்கி அந்த சான்றிதழை வாங்கிட்டோம்னா முதலாளி வர கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவாருங்கிற மாதிரியான ஒரு யோசனை தொழிலாளிக்கு. சங்கம்னு வச்சுட்டா உடனே நம்மகிட்ட கூப்பிட்டு உட்கார்ந்து பேசுவாங்களான்னு அப்படிலாம் அப்படி ஒரு சட்டம் கிடையாது. அதனால முதல்ல வந்து சங்கம் ஏன் வைக்கிறோம், அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற நெஞ்சுரம் வந்து தொழிலாளிகள் அதுதான் முத ஃபர்ஸ்ட் எல்லாவற்றுக்கும் முதலானது. சங்கம் வந்துச்சுனாக்கா இப்ப இப்போ முன்ன வந்து ஏழு பேர் சேர்ந்து ஒரு மனு கொடுத்தாக்க தொழிற்சங்கம் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்த தொழிற்சங்க சட்டம் சொல்லி நீண்ட காலமா அது மாற்றப்படவே இல்லை. மற்றதெல்லாம் மாற்றிக்கிட்டே வந்தாங்களா, அதை மாற்றப்படவே இல்லை, அப்படியே தான். வாஜ்பாய் பிரதமரா இருந்தார் பாருங்க, அப்பதான் வந்து அதுல முதல் மாற்றம் வந்துச்சு. மாற்றம் வந்து தொழிலாளிக்கு அதிக உரிமையை கொடுத்தா மாற்றம் இல்லை, வெள்ளைக்காரன் கொடுத்த அதிகாரத்தை இன்னும் கொஞ்சம் பறிக்கிற, இன்னும் கொஞ்சம் குறைக்கிற மாற்றம் வாஜ்பாய் காலத்துல வந்தது. வாஜ்பாய் இருந்த காலத்துல நாங்கள் பதிமூணு நாள் தான் இருந்தோம். அந்த பதிமூணு நாள்ல நம்மளுக்கு தோண்டின குழி இருக்கு பாருங்க, பெரிய குழி. அதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏழு பேர் கையெழுத்து போடுறதுங்கிறது சரி, ஆனா ஏழு பேர் சேர்ந்து தொழிற்சங்கம் வைக்க முடியாது. ஒரு ஃபேக்டரியில வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அதுல குறைந்தபட்சம் பத்து சதவீதம் பேராவது இந்த சங்கத்துல சேர்ந்திருக்கணும். பெரிய தொழிலா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்ப கட்டட தொழிலாளருக்குன்னு மாநில அளவான சங்கம் வச்சிருக்கோம். கட்டட தொழிலாளின்னு பார்த்தாக்கா ஒரு இருபது லட்சம் பேர் இருக்காங்க. இருபது பர்சன்ட்ல பத்துனா ரெண்டு லட்சம் பேர் சேர்ந்தா தான் அப்படின்னா அப்படி இல்லை, நூறு பேராவது சேரணும். நூறு பேரோ அல்லது பத்து பர்சன்டோ, இந்த ரெண்டுல எது குறைவோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வைக்கலாம். அதுதான் சங்கம் வைக்கிறதுக்கான சட்டத்தின்படி பிரதானமான அடிப்படை. வெறும் பத்து பர்சன்ட்டை வச்சு சங்கம் வச்சாவே அந்த பெரிய சங்கமா இருக்காது. பெரும்பாலானவர்கள் அந்த சங்கத்துல அங்கம் வகிக்கிறதா இருந்தா தான் அந்த சங்கம் சங்கமாக வலுப்பெறும், இயங்கும். சரி, இந்த இவங்களை கொண்டதாக ஒரு கூட்டத்தை நடத்தணும். முதல்ல இந்த கூட்டத்தை நடத்தி இந்த சங்கத்துக்குன்னு பைலா, பைலான்னா என்ன, ஆஹ் நம்ம அமைப்பு விதிகள் சொல்றோம்ல, இந்த சங்கத்துக்கு பேர் என்ன, இந்த சங்கத்துக்குள்ள அட்ரஸ் என்ன, இதுல தலைவராக தலைவர் எத்தனை தலைவர், எத்தனை செயலாளர், எத்தனை பொருளாளர், எத்தனை நிர்வாக கமிட்டி மெம்பரு, எந்த பகுதியில எந்த ஃபேக்டரியில வேலை பார்க்குறவங்க இந்த சங்கத்துல சேரலாம், இந்த சங்கத்துக்கு பேரவை கூட்டம் எப்படி நடக்கும், இந்த நிர்வாகிகள்லாம் எப்படி தேர்வு செய்யப்படுவாங்க, இவங்க வரக்கூடிய எவ்வளவு சந்தா வசூல் பண்ணுவாங்க, அந்த வசூல் பண்ற சந்தாவை எந்த வங்கியில போட்டு வைப்பீங்க, அதுக்கு யார் கையெழுத்து போடுவீங்க, இந்த விதியில திருத்தம் வந்தா எப்படி திருத்துறது, இந்த சங்கத்தையே கலைச்சிடணும் அப்படின்னு சொன்னா எந்த அடிப்படையில எப்படி பேசி இதை கலைக்கிறது, இப்படிங்கிறதெல்லாம் கொண்டதாக பைலாஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்கு. தொழிற்சங்க சட்டப்படி தேவையான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த பைலாவை வாங்கி முதல் அந்த தொழிலாளிக்கு படிச்சு காமிச்சு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்க இருக்க பல சங்கங்களுக்கு அங்க இருக்க தொழிலாளிக்கு இந்த சங்கத்துக்கான பைலா என்னன்னே தெரியாது. இன்னும் சொல்ல போனா அந்த செயலாளருக்கே தெரியாத சங்கம்லாம் இருக்கு. ஏதோ அது ஒரு பத்திரம், வீட்டு பத்திரம் வாங்கினா படிக்காமையே வச்சுட்டே இருப்பான்ல, அந்த மாதிரி இந்த பைலாவையும் படிக்காம வச்சுருப்பான். இப்போ அதுக்கும் வந்து ஆப் அறையுது இன்னைக்கு இருக்க மோடி அரசாங்கம். பயிலாளர்கள் சொல்ற மாதிரி இல்லாம வேற மாதிரி சங்கத்தை நடத்திக்கிட்டீங்கன்னா உன் சங்கத்தை ரத்து பண்ணிடலாம் அப்படின்னு புது சட்டம் நாற்பத்தி நாலு சட்டத்தை நாலு சட்டமா மாத்துறான்ல, அதுல அந்த அது இருக்கு. பைலாவுக்கு விரோதமாக நீ சங்கம் நடத்தினா உன் சங்கத்துடைய பதிவை கேன்சல் பண்ணிடலாம். அப்ப அந்த பைலாவை படிச்சு அந்த பைலாவை நிறைவேற்றணும். நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அதுல எத்தனை த தலைவரும், தலைவர் ஒரு தலைவர் தான், பொதுச் செயலாளர் ஒரு செயலாளர் தான், துணை செயலாளர் இருப்பாங்க, அதே போல துணைத் தலைவர் இருப்பாங்க, எத்தனை நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு இருப்பாங்க. அப்ப அதுல சொல்லப்பட்டிருக்க எண்ணிக்கைக்கு ஒரு தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், இவங்களெல்லாம் நீங்க தேர்ந்தெடுக்கணும். முப்பது நிர்வாக குழு மெம்பர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தெட்டு பேரை தேர்ந்தெடுத்துட்டு ரெண்டு இடத்த காலி இடமா வைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா முப்பது பேர் நிர்வாக குழு உறுப்பினர்னா நீங்க முப்பத்தி ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்க உங்க சங்கம் வந்து உங்க பைலாவை மீறிடுச்சுன்னு அர்த்தம். அதனால அந்த பைலாவை பேசிக்கணும். ரொம்ப மோசமானதெல்லாம் இருக்கு. எவ்வளவு ரூபா செலவழிக்கலாம், பொருளாளர் தன்னுடைய கையில எவ்வளவு ரூபா வச்சிருக்கலாம். நம்ம பழைய நம்ம ஹார்பர் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய பைலால எடுத்து பார்த்தா ஒரு ரெண்டு கூட்டத்துக்கு நடுவில் நூறு ரூபா செலவழிக்கலாம். ஒரு சமயத்துல வந்து பொருளாளர் தன்னுடைய கையில அஞ்சு ரூபா வச்சுக்கலாம்னு. அஞ்சு ரூபானா எப்ப அது தொடங்க காலத்துல அஞ்சு ரூபாங்கிறது பெரிய காசு. இன்னைக்கு அஞ்சு ரூபாங்கிறது வந்து அஞ்சு ரூபா நோட்டை அடிக்கிறத கூட நிறுத்திட்டாங்க. அப்ப இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, அப்பப்ப மாத்திக்கிட்டே இருக்கும். ஆஹ் அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டே இருக்கணும். அப்ப இந்த இதை செய்யணும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க மினிட்டு, அந்த மினிட்ல நீங்க இந்த இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கான அடிப்படை, அப்புறம் உங்க வந்து கலந்துகிட்ட உறுப்பினருடைய கையெழுத்து, கூட்ட தலைவருடைய கையெழுத்து, அப்புறம் இந்த சங்கத்தை பதிவு செய்வதற்கு ஏழு பேர் யாருன்னு சொன்னாலும் அந்த ஏழு பேருங்கிறது யாரோ ஏழு பேர் பதிவு செய்ய முடியாது. அந்த தொழிற்சாலையில வேலை பார்க்கிற எந்த தொழிற்சாலையில அந்த சங்கம் இருக்கோ நிர்வாகிகள்ல தலைவரோ செயலாளரோ, நீங்க வந்து நிர்வாக குழுல நிர்வாகிகள்ல பாதி பேர் வந்து நீங்க அங்க வேலை பார்க்காதவங்கள கௌரவ உறுப்பினர்களாக்கி வச்சுக்கலாம். இப்ப நானு எந்த ஃபேக்டரிலையும் வேலை பார்க்கல, என்னைய ஒரு ஃபேக்டரியில இருக்க தொழிற்சங்கத்துல என்னைய தலைவராக வச்சுக்கலாம். ஆனா அந்த சங்கம் ஆரம்பிக்கும் போது சங்கம் ஆரம்பிக்கிற ஏழு பேர்ல நான் தலைவர் அப்படின்னு நான் கையெழுத்து போட முடியாதுன்னா நான் கையெழுத்து போட முடியாது. ஏன்னா அந்த மில்லில் அந்த குறிப்பிட்ட ஃபேக்டரியில அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை யாரு வேலை பார்க்குறாங்களோ அவங்க ஏழு பேர் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டு இந்த மனு அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அந்த அனுப்பி அதை கொண்டு போய் கொடுக்கணும். தொழிலாளர் கூடுதல் ஆணையர் அப்படின்னு சொல்லி இப்ப ஜேசிஎல்னு சொல்றவங்களுக்கெல்லாம் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட கொண்டு போய் அதை கொடுக்கணும். அப்புறம் அவர் அதை வாங்கி பார்த்துட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அங்க இருக்கக்கூடிய labour டிபார்ட்மெண்ட் இருக்க ஏசிஎலுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் labour அவருக்கு அனுப்பி வைப்பாரு. அவங்க வந்து நம்ம ரசீது புத்தகத்தை வாங்கி நம்ம மெம்பர்ஷிப் ரிஜிஸ்டர்லாம் கரெக்டாக இருக்கா, மினிட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்லாம் எல்லாம் பார்த்துட்டு சரி கொடுக்கலாம்னா இந்த ஏழு பேரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த ஏழு பேர் போகணும். இப்போல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த ஏழு பேருக்கு ஆதார் கார்டு கொடுங்க, இந்த ஏழு பேருக்கு ஃபேக்டரியில வேலை பார்க்கறதுக்கான அடையாளம் கொடுங்க, இவருக்கு அட்ரஸ், அதுல அட்ரஸ் இருக்கு, அந்த அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் ஆள் போய் நானூறு பேர் மெம்பர்னா நானூறு பேருக்கு ஆதார் ஆதார் கார்டு கொண்டு வரணும்னு சொல்றவங்கலாம் இருக்கிறான். ஏன்னா அவன் கையில சில்லறை கொடுத்தா தான் அதை இல்லாட்டி இல்லாதவனோட நாட்டியம்லாம் பண்ணி திருப்பி விட்டுட்டே இருப்பான். இப்போ இதெல்லாம் கொடுத்து அவனை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு கொடுக்கணும். சட்டமே என்ன சொல்லுதுன்னா அந்த நிர்வாக அந்த அதிகாரியை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுல ஆவணத்தை கொடுக்கணும், ஆஹ் அவர் கேட்கிற ஆவணங்களை கொடுக்கணும்னு சொல்லுது. அப்ப இதெல்லாம் கொடுத்து அவரை திருப்தி அடைய செய்து, அது என்ன வார்த்தைன்னே தெரியல, திருப்தி அடைய செய்து அதுக்கப்புறம் வந்து அவரு அவருக்கு அப்புறம் அங்கிருந்து மறுபடியும் ஜேசிஎலுக்கு அனுப்பி வைப்பாரு. இங்க வந்து அதை அதுக்கான ஃபார்ம் இருக்கு, அந்த ஃபார்ம்ல டைப் பண்ணி இதாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையில சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த வரிசையின்படி இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முன்ன வந்து இந்திய தமிழ்நாட்டுக்கே ஒன்று ரெண்டு அப்படின்னு இருக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ரெண்டுன்னு இருக்கும். நம்ம ஹார்பர் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய நம்பர் வந்து பன்னெண்டோ நம்ம அந்த காலத்துல அது அதுக்கு பின்னாடி மாவட்ட எண்ணிக்கைலாம் இருக்கு. நிறைய மாவட்டங்கள் வந்துச்சு, நிறைய சங்கம் பதிகிறதுனால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்பர் போட்டுப்பான். ஒன்று பார் எம்டியூ அப்படின்னு பார்த்தா மதுரை, எம்டிஎஸ்ன்னு போட்டா மெட்ராஸ், இப்போ எம்டிஎஸ்க்கு பதிலாக சிஎன்ஐ சென்னை அப்படின்னு போட்டு நம்பர் போட்டு கொடுப்பான். இது வாங்கிட்டா நம்ம தொழிற்சங்கத்தை பதிவு செய்து விட்டோம்னு அர்த்தம். ஆனா ஒண்ணு வச்சுக்கோங்க, ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்காங்க தொழிற்சங்கத்தை பதிவு பண்ணிட்டால் மேனேஜ்மெண்ட் நம்மளை கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு. அப்படி பேசணும்னு ஒரு சட்டம் இந்தியாவில் இல்லை. பம்பாய் அதாவது மகாராஷ்டிரா அரசாங்கத்துல இருந்துச்சு ரெக்கக்னிஷன் ஆக்ட், ரெக்கக்னிஷன் சங்கத்தை ரெக்கக்னைஸ் பண்ற ரெக்கக்னைஸ் பண்றது அப்படிங்கிறது இருந்துச்சு. மற்ற இடங்கள்லாம் வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த பலத்தின் காரணமாகத்தான் ரெக்கக்னைஸ் பண்றது பேசுறது. இந்த சங்கத்திட்ட பேசணும்னா நாளைக்கு வேலை நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலத்தை நாம் நிலையை நாம் தோற்றுவிச்சிருந்தோம்னா மட்டும்தான் நம்மளோட பேச்சுவார்த்தை நடக்குதே தவிர சட்டபூர்வமாக பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கிறதில்ல. அதனால சங்கம் அமைத்து விட்டால் நம்மோடு உட்கார்ந்து நிர்வாகம் பேச வேண்டும் என்பது கூட நம்முடைய ஒற்றுமையினாலும் சங்கத்துடைய வலிமையினாலும் தான் சாத்தியமே தவிர தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதால் சாத்தியம் இல்லை. ஆனா நம்ம தொழிற்சங்க சட்டத்தின்படி இவ்வாறு பதிவு செய்து தர வேண்டும்.